திருக்குறள் கதைகள் கதை எண் நூற்று பதினான்கு. கதையின் தலைப்பு இறப்புக்குப் பின். இவ்வளோ வருஷம் வேலை செஞ்சு என்ன பிரயோஜனம்? பிள்ளைகளுக்கு ஒன்றும் சொத்து சேர்த்து வைக்க முடியலையே என்றான் ராகவன் தன் மனைவியிடம். அவன் மனைவி சரளா எதுவும் சொல்லவில்லை. இத்தனை வருஷமாக நான் சொல்லிக்கிட்டு இருந்ததை நீங்கள் இன்றைக்கி சொல்கிறீங்களாக்கோ என்று மனதில் நினைத்து கொண்டாள். ஆனால் அந்த சமயத்தில் அப்படி சொல்லி தன் கணவனை அவள் புண்படுத்த விரும்பவில்லை. ராகவன் வேலையிலிருந்து ஓய்வு பெற்று இரண்டு வருடங்கள் ஆகிவிட்டன. ஓய்வு பெற்ற பின் கடந்த இரண்டு வருடங்களாக அவன் வயதை ஒத்தவர்களை பார்த்த பிறகுதான் முப்பது வருடங்கள் வேலை செய்த பிறகும் தான் பெரிதாக ஒன்றும் சேமித்து வைக்கவில்லை என்று அவனுக்கு தெரிந்தது. முப்பது ஆண்டுகளில் ஐந்தாறு நிறுவனங்களில் பணியாற்றி பல ஊர்களில் வாழ்ந்து ஓய்வு பெற்ற பிறகு அவனுக்கு மிஞ்சியது ஒரு சிறிய வீடும் பிஎஃப் கிராச்சுவிட்டி என்று வந்த பணமும் தான். அந்த பணத்திலும் பெரும்பகுதி பெண்ணின் கல்யாணத்துக்கு செலவழிந்து விட்டது. மீதமிருந்த பணத்திலிருந்து வந்த வட்டி ஒன்றுதான் அவர்கள் வருமானம். அந்த பணம் அவர்களுக்கு போதுமானதுதான். அதுவும் அவர்கள் மகன், மருமகள், பேரன் என்று ஒரே குடும்பமாக வாழ்ந்து வருவதால் அவர்களுக்கென்று தனிச்செலவு கூட இல்லை. ஆயினும் அவன் நண்பர்களில் பலர் குறைந்தது இரண்டு வீடுகளாவது வைத்திருக்கிறார்கள். அது தவிர வருடத்தில் ஒரு வாரம் விடுமுறையை கழிக்க ரிசார்ட்டில் முதலீடு, பங்குச்சந்தை மற்றும் மியூச்சுவல் ஃபண்ட் முதலீடுகள், வங்கி வைப்புகள் போன்ற சொத்துக்கள் வேறு. சிலர் தங்கள் மகன், மகள் ஆகியோர் வீடு வாங்க பல லட்சம் ரூபாய்கள் கொடுத்து உதவியிருக்கிறார்கள். ராகவனால் அது முடியாது. அவன் பிள்ளை சதீஷ் கடனில் வீடு வாங்கிய போது ஒரு லட்சம் ரூபாய் கூட அவனால் கொடுத்து உதவ முடியவில்லை. சதீஷ் அதை ஒரு குறையாக நினைத்தான் என்னவோ ராகவனுக்கு தெரியாது. ஒருவேளை மருமகளோ சம்பந்தியோ நினைத்திருக்கலாம். எல்லோரும் தங்கள் பெண் பிள்ளைகளுக்கென்று எவ்வளவோ சேமித்து வைத்திருக்கும் போது தான் மட்டும் தன் மகனுக்கு பாரமாக அவன் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறோமே என்று நினைத்தான். இதை அவன் மனைவியிடம் சொன்னபோது, இப்போ வருத்தப்பட்டு என்ன செய்யறது, சம்பாதிக்கும் போதே நாலு காசு சேர்த்து வைங்கன்னு தலை தலையாக அடிச்சுக்கிட்டேன். என்கிட்ட பணத்தை கொடுத்திருந்தா நானாவது கொஞ்சம் சேர்த்து வச்சிருப்பேன் என்று அங்கலாய்த்து கொண்டாள் அவள்.
சம்பாதித்த பணமெல்லாம் எங்கே போயிற்று? அவன் ஒன்றும் ஊதாரி இல்லை. குடி சூதாட்டம் போன்ற பழக்கங்கள் அவனுக்கு இல்லை. குடும்பத்துக்காக செலவழித்ததைத் தவிர அவன் தனக்கென்று எதுவும் செய்து கொண்டதில்லை. திட்டமிட்டு சேமிக்காமல் வருமானத்தை செலவழித்ததுதான் அவன் செய்த தவறு. இன்சூரன்ஸ் கூட பெரிய அளவுக்கு எடுக்கவில்லை. நான் இறந்த பிறகு என்னை பற்றி என் மகனும் மருமகளும் என்ன சொல்வார்கள்? எனக்கு ஒரு பைசா கூட சேர்த்து வைக்கவில்லை என் அப்பா என்று குறைப்பட்டுக் கொள்வானா சதீஷ்? நான் இறந்த பிறகு வரும் சிறிதளவு இன்சூரன்ஸ் பணமும் என் சேமிப்பும் மட்டுமே என் மனைவியின் மிச்சமிருக்கும் வாழ்க்கைக்கு போதுமானதாக இருக்குமா? ராகவனின் கவலைகள் உண்மையாகுமா என்று தெரியும் காலம் வந்தது. தூங்கப் போனவன் காலையில் எழுந்திருக்கவில்லை. தூக்கத்திலேயே மாரடைப்பு ஏற்பட்டு இறந்திருப்பார் என்றார் டாக்டர். ராகவன் இறந்த விவரம் தெரிந்ததும் பலர் வந்து பார்த்தனர். ராகவனுக்கு தெரிந்தவர்கள் இத்தனை பேர் இருப்பார்களா என்று சரளாவுக்கே ஆச்சரியமாக இருந்தது. அப்பாவோட ஆபிச்சுவரி பேப்பரில் கொடுக்கணும், சென்னை எடிஷனை மட்டும் கொடுத்தா போதுமா, தமிழ்நாடு எடிஷனை கொடுக்கணுமா என்று சரளாவை கேட்டான் சதீஷ். உங்கள் அப்பா இந்தியா முழுக்க பல ஊரில் இருந்திருக்காரு, அதனால் ஆல் இந்தியா எடிஷன்லேயே கொடுத்துரு என்றாள் சரளா. அடுத்த சில நாட்களுக்கு அவர்கள் வீட்டு ஃபோன் அடித்து கொண்டே இருந்தது. எங்கெங்கிருந்தோ யார் யாரோ ஃபோன் செய்தார்கள். ராகவன் சார் போயிட்டாரா? ரொம்ப வருத்தமாக இருக்கு. ஆறு மாதிரி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? எவ்வளோ நல்லவர். நான் ஒரு சாதாரண பியூன் தான், எனக்கு எவ்வளோ மதிப்பு கொடுத்து நடத்தினார். எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக இருப்பார். யாரையும் ஒரு வார்த்தை கூட தப்பாக பேசினது கிடையாது. ஆஃபீஸில் அவருக்கு குழி பறித்தவங்க கிட்ட கூட அவர் விரோதம் பாராட்டியது இல்லை. இப்படி ஒரு மனுஷனை பார்க்க முடியுமா? எல்லோருக்கும் உதவி செய்வார், ஆனால் யார்கிட்டையும் ஒரு உதவி கூட கேட்க மாட்டார். இப்படி ஒரு ஆத்மா. இது போன்ற அனுதாப செய்திகள் வந்து கொண்டே இருந்தன. சரளாவுக்கே ஆச்சரியமாக இருந்தது. ராகவன் ஒரு நல்ல மனிதன் என்று அவளுக்கு தெரியும். ஆனால் எல்லோரிடமும் இப்படி ஒரு நல்ல பெயரை சம்பாதித்திருப்பான் என்று அவளுக்கு தெரியாது. நேரிலும் பலர் வந்து அனுதாபம் தெரிவித்தனர். அவர்களும் இதே போன்ற கருத்துக்களை கூறினர். அவை உபச்சாரத்துக்காக சொன்ன வார்த்தைகள் இல்லை, ஆழ் மனதிலிருந்து வந்தவை என்று சரளாவுக்கு புரிந்தது.
உங்கள் அப்பா பற்றி நிறைய பேர் ஃபோனில் கேட்டாங்கடா என்றாள் சரளா சதீஷிடம். ஆமாம்மா, எனக்கும் செல்ஃபோனில் நிறைய கால் வந்தது. அப்பா எவ்வளோ பெரிய மனுஷர், இப்படிப்பட்ட அப்பா கிடைச்சதுக்கு நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் என்றான் சதீஷ். அருகிலிருந்த அவன் மனைவி அதை ஆமோதிப்பது போல் புன்னகை செய்தாள். அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பன்னிரண்டு நடுவு நிலைமை. குறள் நூற்று பதினான்கு. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தார் காணப்படும். பொருள்: ஒருவர் உயர்ந்தவரா இல்லையா என்பது அவர் இறந்தபின் அவர் விட்டு சென்ற பெயரிலிருந்து அறிந்து கொள்ளப்படும். நன்றி.